Hello friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு தாங்க வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்த அளவு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுங்க. கழுவி புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து வதக்கி அரைக்க போகிறதில்ல, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைக்க போகிறோம். ஒரு வெங்காயம் அதாவது நீட் நீட்டாக கட் பண்ணிங்க. ஒரு 3 தக்காளி, இந்த அளவு சைஸ் வந்து தேங்காய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு, 4 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து வீடியோவில் வந்து கனெக்ட் ஆகலை. எல்லாமே அப்படியே போட்டு வதக்க வேணாம், எல்லாத்தையுமே அப்படியே போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணி ஊற்றலை, அப்படியே அரைச்சிடுங்க. தண்ணி ஊற்றாதே அரைங்க, நல்லா வந்து மெசிஞ்சிடும். தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து இன்னும் இதுவாகிடும். இப்போ வந்து கடாயில் ஃபஸ்ட்டு நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு வெண்டைக்காவை போட்டு வதக்கிக்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து அப்படியே குழம்போடு வதக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வதக்கி செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சாத்தூள், உப்பு போட்டு வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து காரம்லாம் அதில் இறங்கணும் வெண்டைக்காயில். லாஸ்ட்டாக தான் வந்து நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நல்லா வதக்கிடலாம். அந்த பாருங்கள், இந்த அளவு வதக்கிடலாம். நல்லா முக்கால்வாசி ஸ்டேஜ் வதங்கணும். நல்லா தீய விட்டுறாதீங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு மெதுவாக வதக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பொரிச்சிக்கலாம். 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. மிளகாலாம் கிள்ளி போட வேணாம், ஃப்ளேவருக்கு தான் போட்டுட்ருக்கோம். அதனால் முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் வதங்கினதும் அரைச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணி எல்லாமே வந்து கேஸை ஸ்லோவில் வச்சு செய்யுங்க, தீஞ்சிடும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் எண்ணெயில் இருக்குது, அதனால் வந்து தீஞ்சு போயிடும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்ட்டு காரம் ஆட் பண்ணி போகிறேன். நான் குட்டி டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கி விட்டுடலாம். கேஸை ஸ்லோவில் வச்சுட்டு செய்யணும். ஹையில் வச்சா வெங்காயம் தக்காளிலாம் தொக்குலாம் வந்து நல்லாவே தீஞ்சு போயிடும். பாருங்கள், ஸ்லோவில் வச்சு செய்யணும். இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ நம்ம வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிட்டு புளி காட்டினோம் பார்த்திங்களா, அந்த அளவு புளி வந்து நம்ம திட்டமாக கரைச்சிக்கலாம். கரைச்சி அதையும் ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா திக்காகணும். இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்குது, கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா எவ்வளோ கொஞ்சம் திக்காக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்க போகிறோம். வெண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி திக்காக ஆகிடும் குழம்பு நல்லா. பாருங்கள், வெண்டைக்காய் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக எவ்வளோ இருந்தது குழம்பு, எவ்வளோ திக்காக ஆகிடுச்சு பார்த்தீங்களா.
அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு திட்டமாக போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாலாம் போட்டிருக்கேன். நான் குட்டி டீஸ்பூனில் தான் குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். காரம் கம்மியாக வேணுன்றவங்க கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வேணுன்றவங்க இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போல் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா போதுமானது. எனக்கு காரம் இந்த அளவுக்கு திட்டமாகவே இருக்குது, அதனால் நான் இது வரைக்கும் போட்டிருக்கேன். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக சூப்பராக திக்காயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே வந்துருச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நார்மல் காரக்குழம்பு வைக்கிறத விட இது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பச்சையாக அரைச்சி ஊற்றி வச்சுருக்கோம் குழம்பு. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.